அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் மந்திரலாவண்யா. அன்பர்களே, இன்றைய பதிவு நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரீக பயிற்சி பகுதி 3 பற்றிய முழு தகவலும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகா மாந்திரீக பயிற்சியானது முழுமையாக தொழில்முறையாக மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய நபர்கள், பிராப்தமுள்ள நபர்களுக்கும், அதே சமயத்தில் மாந்திரீக கலையை முழுவதும் தெளிவாக குருவின் ஆசீர்வாதத்தோடு குருவின் வழிகாட்டுதலோடு கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாந்திரீக கலையை வைத்து பிற மக்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களை நம்புபவர்களுக்கும் உங்களை தேடி வருபவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும். அதே சமயத்தில் நீங்களும் இந்த கலையை பயன்படுத்தி முழுமையாக கற்றுணர்ந்து இந்த கலையை பயன்படுத்தி அடுத்தடுத்த வாழ்வியல் நிலைக்கு செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கான பயிற்சி இந்த வகுப்பு. இந்த மகா மாந்திரீக பயிற்சி வகுப்பு 9 மாதம் நடைபெறும். 9 மாத பயிற்சி வகுப்பு இது. 9 மாதத்தில் மாதம் 4 வகுப்புகள் நடைபெறும். முதல் வகுப்பு கட்டாயமாக நமது மந்திராலயத்தில் நேரடியாக வர வேண்டும். முதல் வகுப்பில் உங்களுக்கான குரு தீட்சை, குரு ஆசீர்வாதம் மற்றும் கணபதி உபாசனை வழங்கப்படும். கட்டாயமாக முதல் வகுப்பிற்கு நேரில் வர வேண்டும். 9 மாத பயிற்சி வகுப்பில் மற்ற பயிற்சி வகுப்புகள் அத்தனையுமே ஆன்லைனில் நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் முதலில் கணபதியுடைய உபாசனை, குலதெய்வத்தினுடைய உபாசனை மற்றும் வழிபாட்டு முறைகள், அதே சமயத்தில் இஷ்ட தெய்வத்தினுடைய உபாசனை. கணபதி உபாசனை தான் மாந்திரீகத்தின் அடிப்படை. குலதெய்வ வழிபாடு மற்றும் குலதெய்வ உபாசனை அப்படிங்கிறது நாம் மாந்திரீகத்தின் எந்த காரியங்கள் செய்தாலும் நமக்கு பாதுகாப்பாகவும் அந்த காரியத்தை வெற்றியடைய வைக்கக்கூடிய சூழ்நிலையிலும் நம்முடைய குலதெய்வம் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அதே போல் எந்த தெய்வத்தை வைத்து நாம் இந்த மாந்திரீக காரியங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த விதமான தெய்வங்கள் சரியாக வரும், உங்களுடைய ஜாதகப்படி, உங்களுடைய பூர்வ புண்ணியப்படி, உங்களுடைய அந்த அமைப்புப்படி, பிராப்தத்தின்படி எந்த தெய்வம் உங்களுக்கு சரியாக வருமோ அந்த தெய்வத்தினுடைய உபாசனை என 3 விதமான உபாசனைகள் வழங்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பில் மாந்திரீகத்தின் அடிப்படை, மாந்திரீகம்னா என்ன, அதில் எத்தனை விதமான விஷயங்கள் இருக்குது, அதில் நம்ம எந்த விதமான விஷயங்களை எவ்வாறு கையாளணும், எப்படி நம்ம நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு எப்படி நம்ம நல்லது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அத்தனை விதமான அடிப்படை விஷயங்களும் போதிக்கப்படும். அதோட மாந்திரீகத்தின் அஷ்ட கர்மங்களான வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம், பேதனம் என 8 கர்மங்களுக்குண்டான விளக்கங்களும், அந்த 8 கர்மங்கள் எப்படி வேலை செய்யுது, நம்ம அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பூஜை முறைகளை எல்லாம் கையெடுத்து செய்யணும் அப்படிங்கிற முழுமையான விஷயங்களும் இந்த மாந்திரீக பயிற்சியில் கொடுக்கப்படும். இந்த அஷ்டகர்ம வேலைகளுக்கு எந்திர மந்திர பிரயோகங்கள் எப்படி எப்படியெல்லாம் எந்திர மந்திர பிரயோகங்கள் செய்யலாம், எந்த மாதிரியெல்லாம் பூஜைகள் செய்தால் வெற்றியாகும் அப்படிங்கிற முழு சூட்சமங்களும் சொல்லிக் கொடுக்கப்படும். அதே சமயத்தில் கழிப்பு பூஜைகள், ஒரு தோஷத்திற்காக அல்லது ஒரு பிரயோக முறையை உடைப்பதற்காக அல்லது தீராத பிரச்சனைகள், தீராத பிரயோக முறைகள், செய்வினைகள், ஏவல்கள், பேய் பிசாசு பில்லி சூனியங்களை கழிப்பதற்காக, அதாவது ஒருத்தரிடந்து விரட்டுவதற்காக கழிப்பு பூஜைகள், அதே சமயத்தில் தெய்வ ஆவாகன பூஜை, ஹோம பூஜை, எப்படி ஒரு ஹோமத்தில் வைத்து சில காரியங்களை நாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஹோம விஷயங்கள் அத்தனையுமே இந்த பயிற்சி வகுப்பில் எந்த விதமான ஒளிவும் மறைவுமின்றி சொல்லிக் கொடுக்கப்படும். அதே சமயத்தில் குறி சொல்வதற்குண்டான பிராப்தம் உள்ளவர்களுக்கு, அருள்வாக்கு சொல்வதற்குண்டான பிராப்தம் உள்ளவர்களுக்கு அதன்படி அந்தந்த தெய்வங்கள் அவர்கள் உபாசனை எடுத்து சித்தி செய்யும் போது எந்த தன்மையோடு அவர்களிடம் வருகிறதோ அந்தந்த தன்மையில் குறி அருள்வாக்கு சொல்லும் தன்மை இருந்தால் அவர்களுக்கு குறி அருள்வாக்கு சொல்லும் முறையையும் சொல்லிக் கொடுத்து அந்தந்த தெய்வங்களிடம் எப்படி பதில் வாங்க வேண்டும், எப்படி நாம் உத்தரவு கேட்க வேண்டும், எவ்வாறு நாம் அந்த தெய்வத்தை கையாள வேண்டும் அப்படிங்கிற அத்தனை விதமான விஷயங்களும் சொல்லப்படும். அனைத்து வித காரியங்களுக்குமான மந்திர எந்திர பிரயோகங்கள், அதே சமயத்தில் மைமுறைகளை நாம் எவ்வாறு பயன்படுத்தலாம், எத்தனை விதமான மைகள் இருக்குது, அந்த மைமுறைகள் எந்த இதுக்கெல்லாம் எவ்வாறு பயன்படுகிறது அப்படிங்கிற சூட்சமங்களும் தாந்திரீக வழிபாட்டு முறைகளும் இந்த பயிற்சி வகுப்பில் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பு முழுக்க முழுக்க இந்த மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய நபர்களுக்கான பயிற்சி வகுப்பு. 9 மாதம் இந்த பயிற்சி வகுப்பில் முழுமையாக மாந்திரீகத்தின் அடிப்படையில் ஆரம்பித்து அஷ்டகர்மங்களில் ஆரம்பித்து எப்படி அருள்வாக்கு குறி சொல்லுதல், அனைத்து விதமான பூஜை முறைகளும் இந்த பயிற்சி வகுப்பில் கற்றுத்தரப்படும். அதே சமயத்தில் கட்டு கட்டுதல், நம்மளுக்கு விழுகிற கட்டை நம்மளே கட்டு உடைத்தல், பேய் பிசாசுகளை விரட்டுதல், பில்லி சூனிய ஏவல்களை எடுத்தல், இந்த மாதிரியான மிகவும் சூட்சமமான பூஜை முறைகள் இந்த 9 மாத பயிற்சி வகுப்பில் சிஷ்யர்களுக்கு போதிக்கப்படும். எல்லாமே ஆன்லைன் கிளாஸ் தான். முதல் வகுப்பு கட்டாயமாக நேரில் வர வேண்டும். அடுத்து 3 மாதம் கழித்து ஒரு முறை நேரில் வர வேண்டும். இவ்வாறு நேரடி பயிற்சி வகுப்பாக 3 முறை நீங்கள் நமது மந்திராலயத்திற்கு வருகை தர வேண்டியது இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம ஆன்லைன்லேயே கொடுத்துட முடியாது. சில விஷயங்கள் உங்களுக்கு குரு தொட்டு காட்டினால் மட்டுமே அந்த வித்தை உங்களுக்கு புரிய வரும். அதற்காக 3 முறை நீங்கள் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திற்கு வருகை தருமாறு இருக்கும். கடைசியாக 9 மாத முடிவில் இந்த மாந்திரீகத்தில் நல்ல முறையில் தெய்வ சித்தி அடைந்து தெய்வத்தோடு பேசி தெய்வத்தோடு அனைத்து விதமான காரியங்களும் சாதிக்கும் அளவிற்கு மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற பிறகு குருவினுடைய வாக்கும் தொழில் முறையாக செய்வதற்குண்டான அத்தனை விதமான விஷயங்களும் உதவிகளும் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திலிருந்தே சிஷ்யர்களுக்கு உதவப்படும். இந்த வகுப்பை, இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.